Hello friends, welcome to Selviyin Samayal. இன்றைக்கி வந்து நம்ம மட்டன் வறுவல் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மசாலா பொருள்லாம் இருக்குல்ல, சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி, இது எல்லாத்தையுமே அன்னாச்சிப்பூ எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி கொடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா ஒரே ஒரு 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 தக்காளி இல்லை ரெண்டு தக்காளி அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் அதே மாதிரியே நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போடுங்க. உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு நல்லா வதங்கி வரும். அதேமாரி நல்லா வதக்கி கொடுத்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நல்லா போட்டுக்குங்க. அதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். வீடியோவை பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மட்டன் வந்து நம்ம தனியாக இப்போ வேக வச்சுருந்தோம். மஞ்சத்தூள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இப்போ அதை வந்து இப்போ நம்ம ஒரு அஞ்சு இல்லை ஏழு விசில் போட்டு நீங்கள் வேக வச்சுக்கிங்க தனியாக. இப்போ அதை வந்து இப்போ இந்த கடாயில் ஊற்றிடலாம். இப்போ அதை ஊற்றிட்டு அதுக்கு இதுக்கு தேவையான மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அதெல்லாம் போட்டு நல்லா கிண்டி கொடுங்க. இது இப்போ நல்லா கிண்டி இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். இது இப்போ நல்லா வற்றி வந்த பிறகு பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்குங்க. இந்த மிளகுத்தூளையும் போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த வறுவலில் வந்து நமக்கு ரொம்ப டேஸ்ட்டு தர்றது என்ன இதுனாக்கா நம்ம கிண்டி கொடுக்குறதுல தான் இருக்குது. இது கூட வந்து ஆப்ஷன் தான். இதுக்கு சும்மா கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். நீங்கள் முழுசாகவும் போடலாம், பாதியாகவும் போடலாம், அதெல்லாம் நம்ம இஷ்டம்தான். சும்மா நான் ஒரு நாலே நாலு தான் போட்டேன். இந்தமாரி பார்த்திங்கன்னா இப்போ கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம நல்லா கிண்டி கொடுக்க கொடுக்க பார்த்திங்கன்னா அந்த மசாலா பிடிக்கணும். அதை நம்ம மறுபடியும் கிண்டி கொடுக்கணும். மசாலா பிடிக்கணும், திரும்ப மறுபடியும் நம்ம கிண்டி கொடுக்கணும். இது மாதிரி நீங்கள் கிண்டி கிண்டி அதை மாரி பண்ணக்குள்ளே அது நல்ல மெரூனாகவும் வரும். நல்ல டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மட்டன் பார்த்திங்கன்னா. உண்மையிலேயே அன்றைக்கி இது நான் செஞ்ச அன்னைக்கு நான்லாம் மட்டன்லாம் சாப்பிட்றதெல்லாம் இப்போ கொஞ்சம் விட்டுட்டேன். அன்றைக்கி ஒரே ஒரு ஈரல் மட்டும் சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. பசங்களுக்கு தான் இப்போ நாங்கள் மோஸ்ட்லி இப்போ நானும் என் வீட்டுக்காரும் சாப்பிட மாட்டோம். எங்கள் வீ பசங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அப்போ அதை பார்க்கக்குள்ள ரொம்ப நாள் கழித்து அந்த அந்த கறியோட டெக்ஸ்சரே பார்த்திங்கன்னா அவ்வளோ பஞ்சு போல் ஸ்பாஞ்சி ஆட்டம் அவ்வளோ அருமையாக வந்திருந்தது. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளவு சூப்பராக இருக்கே இந்த கறி அப்படின்னு சொல்லிட்டு.
டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளவு அருமையாக வந்திருந்தது. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.